செல்வ செழிப்பை அள்ளித்தரும் சொர்ணகாளீஸ்வரர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காளையார் கோவிலில் சொர்ணகாளீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்கோவில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று சிறப்புகளை கொண்டது. தமிழ்நாட்டில் உள்ள தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இருநூறாவது ஆலயம் ஆகும். மேலும் தேவார பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலங்களில் இது பத்தாவது தலமாகும். தலவரலாறு. சிவபெருமானின் காளை மாடு சுந்தரருக்கு வழிகாட்டியதால் இந்த இடத்திற்கு காளையார் கோவில் என்ற பெயர் வந்துள்ளது. சங்க காலத்தில் இந்த ஊரின் பெயர் திரு கானப்பேர் என்று வழங்கப்பட்டதை புறநானூற்று பாடல்கள் மூலம் அறிய முடியும். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல்களில் சிவனை காளையாக உருவகித்து பாடியதால் இக்கோவிலின் தெய்வமான சிவன் காளையார் என வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி என்பது போல இந்த காளையார் கோவில் தலத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். மன்னன் மாறவர்மன் சுந்தர பாண்டியனுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை. இவர் இங்குள்ள இறைவனிடம் வேண்டி தங்கத்தால் செய்த குழந்தையை இறைவனிடம் சமர்ப்பிக்க போகும்போது அதை குளத்தில் போடுமாறு அசரீரி கேட்டது. உடனே அவர் கையில் இருந்த அந்த தங்க குழந்தையை குளத்தில் போட்டுவிட்டு கையை மேலே எடுக்கும்போது நிஜமான ஒரு ஆண் குழந்தை அவர் கையில் இருந்திருக்கிறது. இது ஒவ்வொரு ஆண்டு திருவிழாவின் போதும் பொய்ப்பிள்ளையை மெய்ப்பிள்ளையாக்கும் நிகழ்வாக வைகாசி விசாகத்தன்று மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தில் கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலின் தலவிருஷம் வெள்ளை நிற பூக்கள் கொண்ட மந்தாரை மரம். இரட்டையாக விரியக்கூடிய இலைகள் கொண்ட இந்த சிறு மரங்களில் கொக்கு நிற்பது போல பூக்கள் பூப்பதால் கொக்கு மந்தாரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கொக்கு மந்தாரை பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டவை. யானை மடு தீர்த்தம், அக்கா மடு தீர்த்தம், தங்கச்சி மடு தீர்த்தம் என்னும் மூன்று தெப்பங்களில் தீர்த்தம் எடுக்கப்பட்டு சிவன் மற்றும் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மருது சகோதரர்கள் சரணடையாவிட்டால் இங்குள்ள சுமார் நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்ட பெரிய கோபுரம் தகர்க்கப்படும் என ஆங்கிலேயர் அறிவித்தனர். அதன் பின்னரே அவர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டு தூக்கில் இடப்பட்டனர் என்று சொல்லப்படுகிறது. கோவில்களை பாதுகாக்க மன்னர்கள் உயிரையும் தியாகம் செய்தனர் என்பதை வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. கோவில் அமைப்பு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னனால் அமைக்கப்பெற்ற இக்கோவில் பின்னர் பலராலும் திருப்பணிகள் செய்யப்பட்டு வந்துள்ளது. பொதுவாக ஒரு கோவிலில் ஒரு மூலவரும் அம்பாளும் மட்டுமே இருப்பார். காஞ்சிபுரம் ஓணக்காந்தன் தளியில் மூன்று சிவன் சன்னதிகள் உள்ளன. அம்பாளுக்கு தனி சன்னதி கிடையாது. ஆனால் இத்தலத்தில் மூன்று இறைவனும் மூன்று இறைவியும் எழுந்தருளியிருக்கின்றனர். இங்கு சோமேஸ்வரர், சொர்ணகாளீஸ்வரர், சுந்தரேஸ்வரர் என மூன்று சிவன் சன்னதிகளும் சௌந்தரநாயகி, சொர்ணவல்லி, மீனாட்சி என மூன்று அம்மன் சன்னதிகளும் தனித்தனியாக அமைந்துள்ளன. மேலும் வெளிமண்டபத்தில் மூன்று ஆண் தெய்வங்களும் மூன்று பெண் தெய்வங்களும் அமைக்கப்பட்டுள்ளனர். இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்க பல ஆயிரம் சிவாலயங்களை வழிபாடு செய்ய வேண்டியிருந்தது. அதன் ஒரு பகுதியாக இங்கும் வந்து வழிபட்டான். இத்தலத்தில் வழிபட்டதும் ஆயிரம் சிவாலயங்களை வழிபட்ட பலன் கிடைத்ததாக உணர்ந்தான். இதன் அடிப்படையிலேயே இங்கு ஆயிரம் லிங்கங்களால் உருவான சகஸ்ரலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்திரனின் வாகனமான வெள்ளை யானைக்கு ஐராவதம் என்று பெயர். இந்த யானை சாபம் பெற்றதால் இத்தல இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தது. மனிதனின் பார்வையில் படக்கூடாது என்பது இந்த யானைக்கான விதி.
ஆனாலும் ஒரு மனிதன் இந்த யானையை பார்த்து விட்டான். இதனால் அந்த யானை தன்னுடைய தலையால் பூமியை முட்டி பாதாளத்திற்குள் நுழைந்தது. யானை முட்டியதால் ஏற்பட்ட பள்ளத்தில் தண்ணீர் பெருகி ஒரு தீர்த்த குளம் உண்டானது. இதற்கு யானை மடு என்று பெயர். வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தங்கத்தாலான பள்ளியறை இங்குள்ளது. ஏழாம் நூற்றாண்டில் மதுரை ஆட்சி செய்த வரகுண பாண்டியன் இங்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதியை ஏற்படுத்தினார். இங்குள்ள பெரிய கோபுரம் மருது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. கோபுரத்திலிருந்து பார்த்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரம் தெரியும் விதத்தில் கட்டிட அமைப்பை உருவாக்கினார். அந்த காலத்தில் இதன் மீது ஏறினால் மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் தெளிவாக தெரியும் என்கின்றனர். பூர்வ ஜென்ம பாவத்தை விலக்கும் சக்தி இத்தல இறைவனுக்கு உள்ளது. சொர்ணகாளீஸ்வரரை வழிபட்டால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த ஆலயத்தை வழிபாடு செய்தால் மனநோய் முற்றிலும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். சொர்ணகாளீஸ்வரர் கோவிலில் தை மாதம் தேர் திருவிழா, தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. வைகாசி மாதம் சோமேஸ்வரர் பிரம்மோற்சவம் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதம் தெப்பத் திருவிழா நடைபெறும். ஆலயம் காலை ஐந்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். அமைவிடம் சிவகங்கையிலிருந்து தொண்டி செல்லும் சாலையில் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலிருந்து தென்கிழக்கே அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்திலும் காளையார் கோவில் உள்ளது.